கோலிவுட்டின் தவிர்க்க முடியாத காமெடி நடிகராக உருவெடுத்திருக்கிறார் yogibabu. லொள்ளு சபா நிகழ்ச்சியின் மூலம் சின்னத்திரையில் அறிமுகமாகி பின்னர் வெள்ளித்திரைக்கு வந்தவர். வெள்ளித்திரைக்கு வந்த புதிதில் அவருக்கு பெரிதாக எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கவில்லை. ஒரு வழியாக yam iruka bayamae படத்தில் அவர் ஏற்றிருந்த கதாபாத்திரம் பலராலும் ரசிக்கப்பட்டது. அதே சமயம் அந்த படத்தில் யோகி பாபுவை அதிகமாகவே உருவகேலி செய்துவிட்டார்கள் என்ற விமர்சனமும் எழுந்தது. காமெடியன்கள் ஹீரோவாகும் கலாச்சாரம் தமிழ்நாட்டில் பெருகி வருகிறது. அதற்கு ஏற்றாற்போல் நடிகர் யோகி பாபுவும் நெல்சன் திலீப்குமார் இயக்கிய கோலமாவு கோகிலா திரைப்படத்தில் லீட் ரோலில் நடித்தார். அதனைத் தொடர்ந்து மடோன் அஸ்வின் இயக்கிய மண்டேலா படத்தில் ஹீரோவாக நடித்தார். இரண்டு படங்களுமே விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றன என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. அதனைத் தொடர்ந்து அவர் நடித்த கூர்கா உள்ளிட்ட படங்கள் போதிய வரவேற்பு பெறவில்லை. ஹீரோவாக நடித்தாலும் காமெடி ரோலிலும் தொடர்ந்து நடித்து வருகிறார். அந்த வகையில் கடைசியாக அவர் ரத்னம் மற்றும் aranmanai 4 ஆகிய திரைப்படங்களில் நடித்திருந்தார். ஹீரோவாக நடித்தாலும் காமெடிக்கு யோகி பாபுவை இயக்குநர்கள் தேடத்தான் செய்கிறார்கள் என்பதை அந்த படங்கள் உணர்த்தியது. இந்த நிலையில இன்று அவர் தனது முப்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அதனையொட்டி பலரும் அவருக்கு தங்களது வாழ்த்தினை தெரிவித்து வரும் சூழலில் யோகி பாபுவின் சொத்து மதிப்பு குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி ஒரு படம் என்றால் ஒரு கோடி ரூபாய் வரை சம்பளமாக பெறும் yogibabu நாள் கணக்கு என்றால் ஒரு நாளை பத்து லட்சம் வரை வாங்குவதாக சொல்லப்படுகிறது. சென்னையில் பிரம்மாண்டமாக வீடு கட்டியிருக்கும் அவருக்கு மொத்தம் நாற்பதிலிருந்து ஐம்பது கோடி ரூபாய் வரை சொத்து மதிப்பு இருக்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.